கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பான சிபிசிஐடி விசாரணையில் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பான அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. மெத்தனாலை விற்பனை செய்த சின்னத்துறையிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அண்மை செய்தி வெளியாகியிருக்கிறது. கடந்த 17ஆம் தேதி மாதேஷ் என்ற நபரிடம் இருந்து சின்னத்துரை மெத்தனாலை வாங்கியுள்ளதாக கூறியுள்ளார். அண்மை செய்தியில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முரளி இணைகிறார். வணக்கம் முரளி, கூடுதல் விவரம்.
வணக்கம். இந்த கள்ளசாராயம் விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் தொடர்ச்சியாக பல்வேறு நபர்களை கைது செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து பல தகவல்கள் வெளியாகி இருப்பதாக சிபிசிஐடி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விசாரணையில் கடந்த 17ஆம் தேதி மாதேஷ் என்கிற நபரிடமிருந்து சின்னத்துரை மெத்தனால் வாங்கி இருப்பதாகவும், அதே போன்று சின்னத்துரையிடம் பல விசாரணைகள் நடத்தப்பட்டிருப்பதாகவும் சிபிசிஐடி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மெத்தனால் அடங்கிய 60 லிட்டர் 4 டியூப், அதே போன்று 30 லிட்டர் 3 டியூப்கள் என 100 சிறிய பாக்கெட்டுகளை சின்னதுரையிடமிருந்து கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் வாங்கியிருப்பதாகவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சின்னதுரை மெத்தனால் கெட்டு போகவில்லை எனவும் உயர் ரக சரக்கு என கூறி விற்பனை செய்யுங்கள் என அவரிடம் பார்த்துக் கொள்ளலாம் என இவர்கள் இந்த விசாரணையில் தெரிய வந்திருப்பதாகவும் சிபிசிஐடி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை இந்த வழக்கில் 7 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே 3 நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக சின்னதுரையுடைய நண்பர்களான மதன்குமார், ஜோசப் ராஜா ஆகிய 2 பேரையும் சிபிசிஐடி போலீசார் கைது செய்து ஒவ்வொரு நபரிடம் தனித்தனியாக இந்த விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது. கைது செய்யப்பட்ட இந்த மதன்குமார் கடந்த 2023ஆம் ஆண்டு எக்கியார் குப்பத்தில் விஷசாராயம் விற்பனை செய்த வழக்கில் ஏற்கனவே குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைக்கு சென்றிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சின்னதுரையின் மற்றொரு நண்பரான சங்கராபுரத்தை சேர்ந்த ஜோசப் ராஜா என்பவர் பண்ருட்டி அடுத்த கடங்காபுலூரில் தலைமறைவாக இருந்த பொழுது சிபிசிஐடி போலீசார் கைது செய்திருப்பதாகவும் இந்த தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தமிழகத்தையே உலுக்கிய இந்த விஷசாராய விவகாரத்தில் பல்வேறு நடவடிக்கைகளை சிபிசிஐடி போலீசார் எடுத்திருந்தாலும் ஆனால் பலி எண்ணிக்கை நிமிடத்துக்கு நிமிடம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதுவரை 50 பேரை தாண்டி இருக்க காரணத்தினால் இன்னும் உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்திருக்கிறார். இது போன்ற சூழலில் தொடர்ச்சியாக இது கள்ளச்சாராயம் தடுப்பதற்கு, இனி தமிழகத்தில் இதை விற்பனை செய்யாமல் இருப்பதற்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகுது என்பது தெரியவில்லை. இந்த விவகாரத்தில் இன்னும் பல தகவல்கள் வெளியாக இருப்பதாகவும் சிபிசிஐடி போலீசார் தகவல்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
முரளி, தற்போது அந்த கொண்டு வந்த மெத்தனாலானது சுவை மாறியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த மெத்தனால் கெட்டு போனது அப்படிங்கிறது இப்போ கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்களா?
நிச்சயமாக ஏற்கனவே இந்த சின்னதுரையிடம் இருந்து மெத்தனால் வாங்கிய பொழுது கோவிந்தராஜுக்கு குடிப்பழக்கம் இல்லாத காரணத்தால் அவரது தம்பி தாமோதரன் என்பவர்தான் அந்த மெத்தனால் வழங்கிய அந்த சிறிதளவு அதை ருசி பார்த்து விட்டு தான் அவர் விற்பனை செய்வது வழக்கம். அதன்படி பார்த்து அந்த அந்த உணவு அந்த இது அருந்தி பார்க்கும் பொழுது அதில் அந்த கண்டென்ட் அதிகமாக இருந்ததாக தெரிய வந்திருக்கிறது. அதற்கு சின்னதுரை மெத்தனால் கெட்டு போகவில்லை எனவும், குறிப்பாக இது உயர் ரக சரக்கு என கூறி விற்பனை செய்யுங்கள், பார்த்து கொள்ளலாம் என கோவிந்தராஜனும் விற்பனை செய்துள்ளார் என்பது சிபிசிஐடி போலீசார் விளக்கமாக தெரிவித்திருக்கிறார்கள். எப்பொழுதும் முழு பணத்தையும் பெற்றுக்கொண்ட பிறகே சின்னதுரையிடமிருந்து அந்த மெத்தனாலை விற்று வந்த நிலையில் கடந்த 17ஆம் தேதி அந்த கெட்டுப்போன மெத்தனாலை கொடுக்கும் பொழுது முன்பணம் மட்டுமே கொடுக்கப்பட்டதாகவும், சின்னதுரை மெத்தனால் விற்பனை வரலாற்றிலேயே முதன்முறையாக முழு பணத்தை வாங்காமல் இந்த முன்பணத்தை பெற்றுக்கொண்டு இந்த மெத்தனாலை கொடுத்துவது தெரிய வந்திருக்கிறது. ஆகவே இந்த கெட்டுப்போன மெத்தனாலை கொடுத்தது தற்போது தெரிய வந்திருக்கிறது. அவரிடம் உயர் ரக சரக்கு என்று விற்பனை செய்யுங்கள் என இந்த சிபிசிஐடி போலீசாரும் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது அந்த தகவல் வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த அளவு கொஞ்சம் மாறினால் கூட இது போன்ற ஒரு உயிரிழப்பு ஏற்படக்கூடும் என்று தெரிந்த இவர்கள் இது போன்ற ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுவரை பார்த்தோம் என்றால் தெரியும் 50க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் இன்னும் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது, தமிழகம் முழுவதும் இவர்கள் மெத்தனால் அதே போன்று இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் யார் யாருக்கெல்லாம் வழங்கி வருகிறார்கள், இதில் இடைத்தரகர்களாக யார் யாரெல்லாம் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாகவும் சிபிசிஐடி போலீசார் அவர்களுடைய தொலைபேசி எண்களை வைத்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக இன்னும் கைது நடவடிக்கைகள் அதிகரிக்கக்கூடும் எனவும் சிபிசிஐடி போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். மாலதி.
முரளி, கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.